இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 23வது வசனம். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. இன்று உலகத்தில் ஏன் அநேகர் பரிசுத்தமாக வாழ போராடுகின்றனர்? ஏனென்றால் அவர்கள் தங்களது சுய பலத்தையும் சுய முயற்சியையும் சார்ந்து கொண்டு அனைத்தையும் செய்ய நினைக்கின்றனர். அவைகளில் தோற்று போவதனால் அல்லது அந்த குறிப்பிட்ட காரியத்தில் முழுமையான பரிசுத்த தன்மையை வெளிப்படுத்த முடியவில்லையே என்று விரக்தியும் அடைகின்றனர். நமக்கு ஏற்படும் சிறு சிறு சோதனைகள் மாமிசத்தினாலோ அல்லது ஆவிக்குரிய ரீதியிலோ நம்மை பாதிக்கும்படியாக தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கலாம். இவைகளிலிருந்து நாம் குற்றமற்றவர்களாகவும் பரிசுத்தம் உள்ளவர்களாகவும் வாழ்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமென்றால், பரிசுத்த ஆவியானவரை எப்பொழுதும் சார்ந்து கொண்டால் எல்லா வேளைகளிலும் சோதனை நேரத்திலும் நம்மால் கர்த்தருக்கென்று பரிசுத்தமாக வாழ முடியும். சண்டை, சஞ்சலம், சந்தேகம், சாத்தியமற்ற காரியங்களிலும் சத்திய ஆவியானவர் சமாதானத்தை நமக்கு கொடுத்து சதா காலமும் நம்மை வழி நடத்த அவர் வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். ஒருவேளை இதுவரைக்கும் பரிசுத்தத்தை காத்து கொள்ள இயலாமல் போயிருக்கலாம். ஆனால் இன்று முதல் பரிசுத்த ஆவியானவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து பரிசுத்த வாழ்க்கை வாழ முடிவெடுப்போம். தேவனே நமக்கு உதவி செய்வார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.